தென்னிந்தியாவிலேயே புதுவையில் இந்திய சுதந்திர வரலாற்று சிறப்புமிக்க சரித்திரம் படைத்த மூன்று பஞ்சாலைகள் உள்ளதுங்க. அதில் ஒன்று தான் Anglo French textiles. இந்த ஆங்கிலோ பிரெஞ்சு டெக்ஸ்டைல்ஸில் பருத்தி துணிகளை உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. இப்படி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதால இந்திய மக்களுக்கு பருத்தி துணிகள் கிடைக்காமல் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அப்படி கிடைத்தாலும் அது அதிக விலைக்கு கிடைத்தது. இதனால் இந்தியர்கள் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க. அது என்ன முடிவுன்னா, நாமளே ஒரு பஞ்சாலையை துவக்குவது அப்படின்னு. அப்படி துவக்கப்பட்ட, புதுவையில் துவக்கப்பட்ட அந்த பஞ்சாலையின் பெயர்தான் சுதேசி மில். சுதேசி என்றால் உள்நாடு, உள்நாட்டு தயாரிப்பு என்பதாகும். அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இந்தியர்கள் தயாரித்த பருத்தி துணிகளை இந்தியர்களுக்கு மலிவு விலையில் விற்றார்கள். இது போதாக்குறையாக, பற்றாக்குறையாக இந்த உற்பத்தி இருந்ததுனால மேலும் ஒரு பஞ்சாலையை துவங்க இந்தியர்கள் நினைத்தார்கள். அந்த பஞ்சாலைக்கு பாரதியின் பெயரை இட்டு பாரதி மில் என்று அழைத்தார்கள். இப்படி Anglo French textiles, Swadeshi mill, Bharathi mill ஆகிய மூன்று மில்களும் இந்திய சுதந்திர வரலாற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆனால் இதில் ஒரு குறை என்னன்னு கேட்டால், இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் நன்றாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த மூன்று பஞ்சாலையும் தற்போது இயங்கவில்லை என்பதுதான் மிகவும் மன வருத்தத்தை தருகிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.